ஹே காய்ஸ், இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு பொலிட்டிக்கல் ட்விஸ்ட் பற்றி தான் நம்ம இன்னைக்கு வந்து பார்க்க போகிறோம். பிரதமர் மோடி ஆதம்பூர் விமானப்படை தளத்திற்கு ஏன் போனாங்க? ஸோ அதுக்கு 3 காரணங்கள் இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ முழுமையாக பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான சண்டை நிறுத்தப்பட்ட பிறகு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி நாட்டு மக்களுக்கு உரையாற்றினாங்க. அதுக்கு மறுநாளே பஞ்சாபின் ஆதம்பூர் விமான நிலையத்திற்கு வந்து போனாங்க. பிரதமர் ஆதம்பூர் செல்வது தொடர்பான தகவல் மிகவும் ரகசியமாக தான் வைக்கப்பட்டிருந்துச்சு. இராணுவ வீரர்களிடையே உரையாற்ற ஆதம்பூரை பிரதமர் ஏன் தேர்ந்தெடுத்தார் அப்படிங்கிற குழப்பம் வந்து நிறைய பேருக்கு வந்து இருந்துச்சு. இந்தியாவின் இரண்டாவது பெரிய விமானப்படை தளமான ஆதம்பூர் சர்வதேச எல்லைக்கு வந்து அருகில் வந்து இருக்கு. இந்த தளத்தில் OperationSindhoor மற்றும் பாகிஸ்தானுக்கு எதிரான நடவடிக்கையின் போது முக்கிய பங்கு வகிச்சிருக்கு. ஸோ அதனால தான் நம்மளுடைய பிரதமர் வந்து ஆதம்பூரை வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஸோ ஏன் போனாங்க? அதுக்கு 3 காரணங்கள் இருக்குது. உண்மைக்கு புறம்பான தகவலுக்கு வந்து பதிலளிக்க தான் நம்மளுடைய பிரதமர் மோடி போயிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா, இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான மோதலின் போது பாகிஸ்தானின் ஏவுகணைகள் ஆதம்பூரில் உள்ள வான் பாதுகாப்பு அமைப்பை குறிவைத்து தாக்கியதாக சமூக ஊடகங்களில் வதந்திகள் வந்து பரவிச்சு. ஸோ இந்த தகவலை இந்தியா வந்து மறுத்தாங்க. ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, பாகிஸ்தான் அளித்ததாக கூறிய S-400 பாதுகாப்பு அமைப்பின் முன் நின்று உரையாற்றியதன் மூலம் பிரதமர் மோடி சண்டையின் முழு கதையும் மாற்றியிருக்காங்க. மூணாவது என்ன அப்படின்னா, OperationSindhoor இந்திய இராணுவத்தின் முப்படைகளின் கூட்டு நடவடிக்கை என்றாலும் விமானப்படையின் பங்கு சற்று ரொம்ப அதிகமாகவே இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இதனால தான் பிரதமர் மோடி இராணுவ வீரர்களுடன் பேசுறதுக்காக விமான தளத்தை வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஸோ OperationSindhoor நடவடிக்கையின் போது இந்தியா எவ்வளவு இழப்பை சந்தித்தது என்று எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஸோ அதற்கு ஒரு ஆதாரமாக தான் நம்முடைய ஆதம்பூரை நம்மளோட பிரதமர் மோடி உள்ள அங்கே இருக்கிற எல்லாத்தையுமே முன்னிறுத்துவதன் மூலம் இந்தியாவுக்கு ஏற்பட்ட இழப்புகள் வந்து குறித்த கூற்றுகள் அனைத்தும் உண்மைக்கு புறம்பானவை அப்படிங்கிறத ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால தான் ஆதம்பூரை நம்மளுடைய பிரதமர் மோடி தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.